Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு அரிசி கூட உடையாமல் சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் உதிரி உதிரியான ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்ததுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரைத்தா பெப்பர் சிக்கனோட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இந்த வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் இந்த இந்தியா கேட்டோட பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருந்தேன். அதில் இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ அளவுக்கு தான் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த மாதிரி ரைஸை வந்து நான் 1/2 கிலோ எடுத்துக்கிட்டேன். இதை இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை வேறு ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு நான் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸில் 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. 1/2 கிலோவுக்கு இது கரெக்டாக இருக்கும். 3 தக்காளி. இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி கையில் ஒரு கையளவுக்கு, ரொம்ப அழுத்திலாம் பிடிக்க வேணாம். இப்போ நார்மலாக அள்ளினோன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, 2 பச்சை மிளகா, ஒரு பாதி லெமன் போதும். நான் முழுசு எடுத்திருக்கேன், இதில் பாதி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அடிகனமான. 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா உருக விட்டுறலாம். இது கூட நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொரிய விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு பிரியாணியை பொறுத்தளவில் வெங்காயம் நல்லா வதங்கணும். இது நல்லா செவக்க வதங்கினா தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்து. இப்போ இது கூட 1/2 கிலோ பிரியாணிக்கு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பூன் நிறைய எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்சுருக்க அந்த 3 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மல்லி புதினா, அதையும் ரஃப்பாக இந்த மாதிரி சாப் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா பிரியாணிக்கு பொறுத்தளவில் நமக்கு வேலையே நமக்கு நல்லா எல்லாத்தையுமே வதக்கி விடுறது தான். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் சக்தியோட பிரியாணி மசாலா தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அது நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக வரும். நீங்களும் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த மசாலாவையும் அதில் எண்ணெயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த நம்ம எப்போவுமே பிரியாணிக்கு இப்போ 1 கிலோ பிரியாணி செய்கிறோன்னா 1 கிலோ அளவுக்கு சிக்கன். இப்போ 1/2 கிலோங்கிறப்ப 1/2 கிலோ சிக்கன் எடுத்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மசாலா சிக்கன் எல்லாமே இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நமக்கு வதக்குனா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி. அப்போ நமக்கு 3 டம்ளர் ரைஸ் இருக்குது. அப்போ 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை ஆட் பண்ணணும். அரிசியை வந்து நான் 15 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்து நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அரிசியை வந்து இப்போது அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இது கூட ஒரு அரை பாதி லெமன் எடுத்து அதையும் பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் மூடி வச்சு வேக விட்டுறலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இப்போ அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே இஞ்சி ஒரு 40 to 50% வந்து நமக்கு ரைஸ் வெந்துருச்சு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு வெயிட் அது மேலே வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு 90% நமக்கு பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், அப்படியே வச்சாச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு அரிசி கூட உடையாமல் நமக்கு பிரியாணி எப்படி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நமக்கு ஒரு அரிசி கூட உடையலை, நமக்கு அரிசியும் குழஞ்சி போகலை. இப்போ இது கூட மேலே கொஞ்சமாக புதினா இலை ஒரு வாசனைக்காக தூவி நம்ம பிரியாணியை இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டும் சூப்பராக வந்திருந்ததுங்க. அதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மெஷர்மெண்ட்டில் இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆனியன் ரைத்தா இந்த மாதிரி பெப்பர் பீக் சிக்கன் வச்சு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.